வணக்கம். ஒரு அரசு இல்ல அரசை சார்ந்து இயங்கக்கூடிய துறைகள் எல்லாமே மத சார்பின்மை, அதாவது சமூக சார்பின்மை, எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளையும் பாரபட்சம் இல்லாம அதை கவனிக்காம மக்களுக்கு நாம என்ன செய்யலாம், குடிகளுக்கு நாம என்ன செய்யலாம் அப்படின்னு மட்டும் யோசிக்கிற ஒரு இதுதான் அரசு இயந்திரம் அப்படிங்கிறது. இது வந்து பள்ளிக்கூடங்களுக்கும் பள்ளி கல்வித்துறை எல்லா துறைகளுக்கும் பொருந்தும். முக்கியமா இளம் பிஞ்சுகள் தங்களுடைய வாழ்க்கை கல்வியை பயில தொடங்கும், கற்க தொடங்கும், வாழ்வியலை தொடங்குகின்ற அந்த பள்ளிக்கூடங்கள்ல வந்து இது முறையாக கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒன்று. எந்த ஜாதி மதத்திற்கும் அப்பாற்பட்டதுதான் அரசு துறைகள். இப்ப நீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் உடைச்சு போடுற மாதிரி சில சம்பவங்கள் பாத்தீங்கன்னா, அரசு பள்ளியில மகாவிஷ்ணுன்னு ஒரு இளைஞர் போறாரு, அனுமதி வாங்கி அந்த ஸ்கூல் அந்த பள்ளிக்கூடம் அதை அனுமதிக்குது. பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுறாரு. அது வந்து ஒரு இந்து சமயம் சார்ந்த ஒரு சித்தாந்தங்களை பேசக்கூடிய ஒரு பேச்சு கூட்டமா தான் அது இருக்குது. இதுல என்ன பிரச்சனை, இந்து இதை கொண்டு போறாங்களே அப்படின்னு நாம சொல்ல வர்றதை விட அதுல சொல்லப்படுகின்ற கருத்துகள் அந்த பிஞ்சுகளின் மனசுல என்ன குழப்பத்தை விளைவிக்கும் அப்படிங்கறத நாம இதுல பார்க்க வேண்டிய ஒண்ணு. இன்னொரு ஊத்துக்குளியில ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில கட்டங்கட்டமா போட்டு ராகு கேது பலன் அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. விட்டா இவ கிளி ஜோசியம் கட்டம் போட்டு பாக்குறது, இந்த குறி சொல்றது எல்லாத்தையுமே கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்துல அரசோட கவனம் எதுல இருக்கணும்? இந்த குழந்தை நம்ம பள்ளிக்கூடத்துல வரக்கூடிய அந்த எதிர்கால வருங்கால தூண்கள் எவ்வளவு ஆரோக்கியமான மனநிலையில நாளைக்கு சமூகத்துல நிக்க போறாங்க, அதை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். நீங்க மேல நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கல்வி முறை நிறைய அந்த இதே வித்தியாசமா இருக்கும். எப்படின்னா வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கற்றுக் கொடுப்பாங்க. நம்மள மாதிரி அப்படி புக்கு புக்கு புக்கா உட்கார்ந்து வரலாறு அது இதுன்ட்டு போட்டு குழப்பி அடிக்காம ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் மேனர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சிறு வயதுல இருந்து நாம பழக வேண்டிய நல்ல பழக்க வழக்கங்களை கத்துக் கொடுப்பாங்க. எப்படி வந்து சின்ன சின்ன விஷயங்களை நாம எதிர்கொள்றது அப்படின்னு கத்துக் கொடுப்பாங்க. எல்லாமே வாழ்வியலோட சம்பந்தப்பட்டதா இருக்கும். தோட்டக்கலைகள்ல வளர்க்கறது, அவங்களோட அடுத்து அவங்க வந்து எந்த துறையில மிளிர போறாங்க அதை கண்டுபிடித்து செயல்படுத்துற ஒரு திட்டங்களா அது இருக்கும். நமக்கு அது வந்து ரொம்ப அந்த வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மேற்படிப்புலதான் அது வருது. இது பள்ளிக்கூட லெவல்ல வந்து இது கொஞ்சம் வேற மாதிரி தான் நம்மளுடைய பாடத்திட்டங்கள் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்மளுடைய பள்ளி பாடத்திட்டங்கள்ல திருக்குறள், கடவுள் வாழ்த்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா, கடவுள் வாழ்த்து கூட நான் படிக்கும் போதெல்லாம் மூன்று மதத்தையும் சார்ந்து வச்சுட்டாங்க. எந்த பாகுபாடும் இல்லாம இந்து சமய கடவுளை போற்ற மாதிரி ஒரு பாட்டு வரும், அதே மாதிரி கிறிஸ்தவ சமய கடவுளை போற்ற மாதிரி வரும், அப்புறம் நபிகள் நாயகத்தை பத்தி போற்ற மாதிரி ஒரு கவிதை இது பாட்டு வரும். எதுக்குன்னா இது நம்முடைய இந்திய பண்பாடு மும்மதத்தையும் ஏற்றிருக்கிறதுனால அந்த மும்மதத்துக்கும் ஒரு இடம் அதுல கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நல்லாதான் இருக்கு அது பாக்குறதுக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்கள் அதுல இருந்து வருது. ஆனா ஒரு அரசு பள்ளி வந்து மாணவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய கூட்டங்களை நடத்தாம ஒரு முற்போக்கு சிந்தனைகளை திருப்பியும் வந்து அந்த பழைய குருடி கதவை திரடிங்கிற மாதிரி ஒரு மூளையை மட்டுப்படுத்துற இடிச்ச புளி மாதிரி பிள்ளைங்களை வளர்க்குற ஒரு பிடிச்சு வச்ச கொழுக்கட்டை மாதிரி வளர்க்குறதுக்கு ஆயத்தமாயிட்டாங்களோ அப்படின்னு ஒரு ஐயம் வருது. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப அதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள்லாம் முற்பிறவி, முன் ஜென்மம், நாம முற்காலத்துல பாவம் பண்ணா வந்து மாற்றுத்திறனாளிகளா வந்துருவோம், குருடு செவிடு ஊமையா ஊனமுற்றவர்களா பிறந்துருவோங்கும் போது அந்த மாற்றுத்திறனாளிகளோட மனநிலை என்னவா இருக்கும்? அதே பள்ளிக்கூடத்துல படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏதாவது குறைபாடு இருக்கலாம், இல்லைன்னா தன்னுடைய பெற்றோர்களுக்கு அந்த குறைபாடு இருக்கலாம். இந்த குழந்தை வீட்டுக்கு போகும்போது அதை கேட்டுட்டு என்னவா போகும், நம்ம அப்பா அம்மா அப்பா என்ன பெரிய பாவம் பண்ணியிருப்பாங்க, யாருக்கும் பயங்கர துரோகம் பண்ணிட்டாங்களோ, பெரிய பாவம் பண்ணனாலதான் அப்படியோ அப்படின்னு அம்மா அப்பா அவனுக்கு ஒரு அறிவுரை கூறும்போது கூட நீ என்ன பாவம் பண்ணியோ இப்படி வந்து இருக்க, உனக்கே கண்ணு தெரியல, நீ என்ன பாவம் பண்ணியோ என்ன சொல்ல வந்துட்டேன்னு அசட்டை பண்றதுக்கு கூட இது ஒரு வாய்ப்பா அமையுது. இன்னும் ஒண்ணு, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நான் பாடங்கள்ல நாங்க இந்த ஆசிரியர் படிப்பு படிக்கும்போது கூட நான் வந்து மல்டிபிள் டிசேபிலிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் ஆசிரியர் பணி படிச்சேன். அதாவது எல்லா ஒரு குழந்தைக்குள்ளேயோ மனிதனுக்குள்ளேயோ எல்லா இயலாமையும் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, இயலாமை குறைபாடுகள் எல்லா அனைத்து குறைபாடுகளும் அவங்களுக்கு இருக்கும். எப்படின்னா மூளை வளர்ச்சி இருக்காது, கண் பார்வை இருக்காது, காது கேட்காது, எந்த இயக்க தசைகளும் இயங்காது. அப்போ எல்லா ஒரு உயிருக்குள்ள எல்லாவித குறைபாடுகளும் கொண்ட குழந்தைகளை எப்படி வந்து நாம தயார்படுத்துறது, இல்லை அவங்களை எப்படி பராமரிப்பது, அவங்களை எப்படி வந்து கல்வியில எதையாவது அவங்களுக்கு வந்து புகுத்துவது, அப்படி ஏதாவது ஒரு சின்ன விகிதத்திலையாவது அவங்களை கொண்டு வந்துட முடியாதா அப்படின்னு பாக்குறதுக்கான அந்த ஆசிரியர் படிப்பு. அப்ப அதுல நாங்க பார்க்கும்போது ஆரம்ப காலத்துல இந்த குறைபாடுள்ள பிள்ளைகள் பிறக்கும் போது பெற்றோர் சமூகம் வந்து இப்படிதான் புறக்கணிக்குமா அவங்களை. எப்படின்னா நீ செஞ்ச பாவம் உன் பிள்ளை இப்படி வந்து பிறந்துட்டேன்னு அந்த குடும்பத்தை ஒதுக்குவாங்களாம். அதனாலதான் இடியட்ஸ்னு அதுக்கு பெயர் வச்சாங்க. அந்த சாபம் மிகுந்த குழந்தை அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் முன்னாடி வந்து மாற்றுத்திறனாளி பிள்ளைகளையோ குறைபாடுடைய பிள்ளைகளையோ சொல்லும்போது இடியட்ஸ்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய அறிவியல் சார்ந்து மருத்துவர்கள் வந்து இதனுடைய தாக்கத்தை உணர்ந்து இது வந்து நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது கருவுற்று இருக்கும் போதோ இல்ல இது குழந்தை பிறந்த பிறகோ மூளையில் ஏற்படுகின்ற சில பாதிப்புகளால், மருந்துகளால் இருக்கலாம், அம்மா அப்பாவுக்கு மனவியல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கலாம், எப்படி சூழ்நிலை விழுந்து விழுந்து மூளையில் அடி போடும் போது இந்த மாதிரி ஏற்படலாம், இந்த மாதிரி பல காரணங்களால ஏற்படுறது. இதுக்கு எந்த முற்பிறவி சாபமும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி தான் அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை கட்டமைச்சாங்க. ஆனா திருப்பியும் பழைய மாதிரியே சாபத்தினாலதான் இது வந்தது அப்படிங்கும்போது அதை கேட்டிருந்த ஆசிரியர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி போல, அவருக்கு எப்படி இருக்கும், நெஞ்ச வெடிச்ச மாதிரி தானே இருக்கும். அவர் என்ன பாவம் பண்ணியிருப்பாரு, அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா, அவர் எவ்வளவு ஒரு நல்ல ஒரு மனிதராக இந்த சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கவரா இருக்கலாம். அவருக்கெல்லாம் அதை கேட்கும் போது பேரிடியா இருக்காதா? ஒரு வார்த்தைகளை குழந்தைகள்கிட்ட நாம விடும்போது எவ்வளவு கவனமா நம்முடைய வார்த்தைகளை வைக்கணுங்கிற ஒரு அறிவு இல்லாத விஷ்ணுவாதான் அந்த இளைஞர் இருந்திருக்காரு. அப்ப வந்து இது வந்து கண்டிக்கத்தக்கது. வந்து இது பெரிய பெரிய அளவாக எழுச்சி பெற்று எல்லா தரப்புல இருந்து கண்டனங்கள் வந்திருக்குது, வரவேற்கத்தக்க விஷயம்தான். இன்னொரு ஊத்துக்குளி ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா கட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஜாதகம் பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சிருவாங்களா என்னன்னு தெரியல. அதனால இது வந்து ஒரு அரசு சார்ந்த இதுல, அதான் நான் எப்பவோ சொல்லிட்டேன், இவங்க வந்து நம்ம திமுக அரசு எப்படின்னா பாசிச பாஜகவை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படிங்கும், ஆனா எங்கேயுமே எதிர்க்க மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ப்ரூஃப் இருக்கு. அதே விஷ்ணு போய் மனோ தங்கராஜ் அமைச்சர் அவர்களை பார்த்தது, கல்வித்துறை அமைச்சரை பார்த்தது, மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்களை பார்த்தது, எல்லாத்துக்குமே எவிடென்ட் இருக்கு. இவங்க அங்க போய் கொஞ்சி குழாவி இந்த மாதிரி நாங்க வந்து இது மாதிரி என்னோட பேச்சை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது இவங்கெல்லாம் தடுக்க வேண்டாமா? எப்பா நம்ம மதசார்பற்ற நாடு, இது வந்து அரசு துறையில நீங்க செய்ய வேண்டிய வேலை இல்ல. உங்களுக்கு வந்து ஒரு சித்தாந்தம் இருக்கு, நீங்க ஒரு கருத்தியலை பரப்பணும் ஆன்மீக ரீதியா நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தனி கூட்டங்களை நீங்க இது பண்ணுங்க. நீங்க தனியா ஒரு சமூகத்துல சமூக மக்கள்கிட்ட போய், ஒரு சமூகம் இல்ல, தனியா ஒரு கூட்டம் அமைச்சு அதை பேசுங்க, கேட்கறவங்க கேட்கட்டும், தெளிவாகிறவங்க தெளிவாகட்டும், இப்படி சொல்லணுமா இல்ல இதுக்கு அனுமதி கொடுக்கணுமா? அதான் நான் சொல்றேன்ல, எப்பவுமே திமுக வந்து பாசிச பூச்சாண்டிய ஓட்டுக்காக மக்கள்கிட்ட காட்டி இவங்க அந்த பாசிச பாஜகவை வளர்த்து விடுறதுலயே குறியா இருப்பாங்க. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா அந்த PM Sri பள்ளிகளுக்கு நாங்க வந்து அனுமதியே கொடுக்கலன்னு பச்சை போய் சொல்றாரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். நான் என்னன்னா PM இதுல வந்து நிதி கேட்டாங்களா கல்வித்துறைக்கு. அப்ப வந்து அவங்க சொல்லிட்டாங்களா, PM Sri பள்ளிங்க வந்து அந்த பள்ளிகளை தொடங்குறதுக்கு அனுமதி கொடுத்தாதான் நாங்க வந்து இந்த நிதியை தருவோம் அப்படின்னு. போயா உன் நிதியும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், நான் எங்க தமிழ்நாட்டை மக்களை என் மக்களை நாங்களே காப்பாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீராப்பா வெளியில சொல்லிக்கிட்டு இந்த பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே 15-20 நாளைக்கு முன்னாடியே இல்ல ரெண்டாவது மாசம் என்னவோ அவங்க வந்து அனுமதியே கொடுத்தாச்சு செக்ரட்டரி லெவல்ல எல்லா இடத்துலயும். அப்போ இது என்ன மாதிரியான ஒரு கள்ளத்தனம்? சும்மா அதே இந்த நாத்தாக்காவை கடிச்சு கொதறணும்னா பொய் பேசுவாங்க, அப்படி இப்போ இப்படி இப்படி ஒரு மாதிரி கட்டமைச்சிட்டு இருக்கீங்களே. ஒரு அரசு இயந்திரத்துல உட்கார்ந்துகிட்டு ஓட்டு வாங்கி ஒரு அமைச்சர் பொறுப்புல இருந்துட்டு, ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருந்து, ஒரு எம்எல்ஏ பொறுப்புல இருந்துகிட்டு எப்படி உங்களால இப்படி பச்சை பொய் சொல்ல முடியுது? நாங்க வந்து பணமே எங்களுக்கு துச்சம் இல்லை அப்படின்னு அதை வந்து விட்டு எறிஞ்சு நாங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்னு பத்திரிகையில பேசிக்கிட்டு நீங்க சாட்சி எடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களே, அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க தான் கொண்டு போய் குலத்தொழிலுக்கு இப்ப வந்து பிள்ளைங்களை ஆளாக்குறீங்க. விவசாயத்தை பத்தி நாத்தாக்கா பேசிச்சுன்னா அது வந்து அப்படி பின்னோக்கி போகுது. ஐயா, பின்னோக்கியோ முன்னோக்கியோ விவசாயம் கிடையாது, என்னைக்குமே விவசாயம் தான். ஏன்னா மனுஷனுக்கு பசிக்கும், உயிர்களுக்கு பசிக்கும். அப்ப அது விவசாயத்தினாலதான் அதை சாப்பிட முடியும். இது விவசாயங்கிறது முன்காலத்துக்கு மட்டுமே பொருத்தமானது, அப்படி முன்னோக்கி போறக்கூடிய காரியமும் கிடையாது, பின்னோக்கி போற காரியமும் கிடையாது. எப்பவும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த உலகத்துல மனித ஜீவன்கள் இருக்கிற வரைக்கும் சாப்பாடு வேணும், சாப்பாடுக்கு விவசாயம் வேணும். இதை வந்து பழைய காலத்துக்கு உள்ள வேலை, இது பழைய காலத்து வேலை அப்படின்னு பழைய காலத்தோட ஒப்பிடவே முடியாது. இது நிகழ்கால ஒரு விஷயம். விவசாயங்கிறது பூமி இருக்கிற வரைக்கும், மனுஷங்கள் உயிரினங்கள் இந்த இதுல வாழ்ற வரைக்கும் அது நடந்துகிட்டே இருக்கணும். இருந்தாதான் பூமியே உயிர்ப்போட இருக்கும்.
அதனால சும்மா உட்காந்துக்கிட்டு அந்த பாசிச பூச்சாண்டி RSS பூச்சாண்டி எல்லாம் காட்டி காட்டி ஓட்டு வாங்கிக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா, எவ்வளவு அழகா எவ்வளவு நாசுக்கா மெல்ல வலிக்கவே வலிக்காம தான் ஒரு இதுல காணொலியில பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர் வந்து குழந்தைய அழாமலே அழகா ஊசி போட்டது தெரியாமலே விளையாடி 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 நைஸா ஊசியை போட்டு விடுவாரு. அது சிரிச்சுக்கிட்டே போகும். அதுக்கு தான் ஊசி போட்டோங்கிற ஒரு சின்ன பாதிப்பு கூட இல்லாம போனோம். அந்த மாதிரி டேலண்டட் ஆட்கள் தான் இந்த திமுக. எப்படின்னா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அதை மக்களுக்கு வலிக்காத மாதிரியே ஒரு வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு பயங்கரமான வேலையை செஞ்சுட்டு போயிருவாங்க. ஆனா நீங்க இன்னும் இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய சமூகம் என்ன பண்ணும் தெரியுமா, இவங்க தான் நம்மளை காக்க வந்த ரட்சகர்கள், இவர்கள் தான் நம்மளை பாசகவை உள்ள விடாம நம்மளை வந்து எப்பவுமே பாதுகாக்கக்கூடியவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்பி ஏமாந்துட்டே இருப்பீங்க. ஆனா அவங்க வந்து அழகா அழகா மெது மெதுவா மெது மெதுவா உங்களுக்கே தெரியாம பாசிச பாஜகவை உள்ள கொண்டு வந்துருக்காங்க. இந்த கடந்த தேர்தல்ல பாஜக இத்தனை சதவீத வாக்குகள் பெறுறதுக்கு ஒரே காரணம் திமுக தான். RSS பேரணி, அண்ணாமலைய வந்து மறைமுகமா வளர்த்து விட்டது எல்லாமே இந்த மதவெறி பாசிசம் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கோலோச்சுறதுக்கு முழு காரணம் திமுக தான். அதுதான் அந்த ஒரு கிண்டலா கூட நான் வந்து பொருத்தி பார்ப்பேன். எப்படின்னா, ஒரு காதலன் பக்கத்துல இருக்க காதலியிட்ட கொஞ்சிக்கிட்டே இருப்பான், இன்னொரு கை வந்து அடுத்து இன்னொரு பெண்ணோட, அந்த பெண்ணோட தோழியோ இல்ல கூட வந்து ஏதோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோடையும் இவன் கையை கோத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு படம். இது எனக்கு கரெக்டா திமுக காங்கிரஸ் நேரடியா அரவணைக்கிறது, மறைமுகமா வந்து பாசகவை அரவணைக்கிற மாதிரியே தான் அந்த படம் எனக்கு வந்து எப்பவுமே காமிச்சு கொடுக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி வேலையை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நான் கூட குழந்தைகள் நல குழும உறுப்பினரா இருக்கும்போது இது பத்தின, அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து இந்த நன்னடத்தை வகுப்புகள் வந்து அதிகமா எடுக்கப்படுறது இல்லைங்கிறது எனக்கு வந்து என்னுடைய பணி காலத்திலே அனுபவம். நானும் ஓரிரு வருடங்கள் வந்து ஆசிரியரா பணி செய்யும் போது நான் பார்த்த விஷயங்களும் அப்படிதான். நான் எனக்கு தந்த நன்னடத்தை வகுப்புல நான் கரெக்டா என்ன செய்வேன், அந்த நன்னடத்தை நூலை பார்த்து அவங்களுக்கு என்ன அன்னைக்கு அதுல வருதோ அது அவங்களுக்கு விளக்கம் சொல்லி கதைகள் அதுலயே கதைகளா தான் வரும், அந்த கதைகளை அவங்களுக்கு விளக்கம் அளிச்சு அவங்களுக்கு நாம இப்படி எல்லாம் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தது உண்டு. ஆனா பெரும்பான்மையான டீச்சர்கள் அந்த வகுப்பை அவங்களுக்கு ஒண்ணு ஓய்வு காலமா எடுத்துப்பாங்க, இல்லைன்னா இந்த அறிவியல் கணக்கு வாத்தியார்கள் வந்து அந்த பீரியட்ல வந்து எதையாவது எழுத சொல்லுவாங்க, இல்ல போர்டுல எதையாவது எழுதி போட்டு வாசிங்கன்னு உட்காந்துக்குவாங்க. இப்படிதான் இருக்கு. அப்ப இதோட தாக்கத்தினாலதான் இன்னைக்கு வந்து பிள்ளைங்கள் உளவியல் ரீதியா வந்து அவங்களுக்கு எந்த தீனியும் கிடைக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா, அப்போ எடப்பாடியார் காலத்திலையும் அவருக்கு ஒரு கடிதம் போட்டேன். அதாவது ஒரு குழந்தைகள் நல குழும உறுப்பினரா இப்படி போட்டேன். எப்படின்னா, நீங்க வந்து இந்த மாதிரி நன்னடத்தை பீரியடு வந்து இது வந்து நடத்தப்படல, இந்த நன்னடத்தை இதுகள்லாம் தெரியாதனாலதான் இன்னைக்கு பிள்ளைங்க கத்தி தூக்குற அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதனால நன்னடத்தை பீரியடுகளுக்கு ஒரு மார்க் வைங்க, அதுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அதுல உள்ள கொஞ்சம் மார்க் வந்து டோட்டல் மார்க்கோட சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொன்னா அப்பதான் ஆசிரியர்கள் ஐயோ அதுல இருந்து ஒரு 10 மார்க் வருமே அப்படிங்கிறதுக்காக அதை எடுக்கவும் ஆரம்பிப்பாங்க. மாணவர்களும் அந்த மார்க்குக்காகவாவது ஒரு 10 மார்க் இதுல இருந்து நமக்கு டோட்டல்ல வருமாமே அப்படின்ட்டு அதை படிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்ட்டு ஒரு கடிதம் எழுதினேன். எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம திமுக அரசு பதவியேற்றவன்னா இவங்களாவது நம்மளை காப்பாத்துவாங்க, நம்ம எதிர்கால தூண்களை வளப்படுத்துவாங்க அப்படின்னு அவங்களுக்கும் இது மாதிரியே ஒரு கடிதம் போட்டேன். இதே மாதிரி நன்னடத்தை வகுப்புகள் வந்து பாழா போகுது, இது வந்து பிள்ளைகளுக்கு. ஆனா ஒண்ணு அந்த கடிதம், ஆனா அதுக்கப்புறம் ஒரு சின்ன விடயம் நடந்தது. எப்படின்னா, நிறைய இந்த குழந்தைகளை குற்றம் புரிகிற காரியங்கள் நிறைய நடக்கவும் திமுக அரசு ஒரு நல்ல முன்னெடுப்பு என்ன எடுத்துச்சுன்னா, எல்லா பள்ளிகளிலேயும் ஒரு குழந்தைகள் நல சார்ந்த ஒரு பணியாளர் வைக்கணும். அதாவது ஒண்ணு மனவியல் மனோதத்துவ நிபுணர், இல்லைன்னா இந்த சோசியல் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்களா அவங்க, குழந்தைகளை வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்ச படிப்புகள் படிச்சவங்க யாராவது ஒருத்தர் கண்டிப்பா அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படி. ஆனா இது அரசு பள்ளியில இருக்காதுன்னு நீங்க கேட்கக்கூடாது, அரசு பள்ளியில இல்லாம கூட போகலாம். அதை பத்தி அங்க பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற எதுவுமே இருக்காது. ஆனா நிறைய தனியார் பள்ளிகள்ல இப்போதைக்கு அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அது ஒரு சின்ன முன்னெடுப்பு நடக்குது. ஆனா அதுவும் எப்படி நடக்குன்னா, அந்த சைக்காலஜி, இப்போ சைக்காலஜி டீச்சர்னு போட்டு ஒருத்தரை வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு பீரியடை கொடுத்து தமிழ் அவங்க ஏதாவது மேஜர்ல எடுத்திருப்பாங்க இல்லையா, இல்ல தமிழோ இங்கிலீஷோ ஏதாவது ஒரு பீரியட் கொடுத்து சாதாரண டீச்சர் மாதிரி தான் நடத்தி அவங்கள வந்து சம்பளம் கொடுக்குறாங்களே ஒழிய, அந்த சைக்காலஜிக்கல் ஆலோசனை, அதாவது மனோதத்துவ ஆலோசனைகள் தேவைப்படுற பிள்ளைங்களை பார்த்து இவங்க வந்து அதுக்கு மட்டுமே பயன்படுத்தி அதுக்கு மட்டுமே அவங்களோட மூளையை செலவு பண்ணி அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவங்கள வந்து அந்த குழியிலிருந்து மேல தூக்கி விடுற வேலையை பாக்குறாங்கன்னா இல்ல, அவங்களே ஒரு ஆர்டினரி பணியாளரா வச்சு ஆர்டினரி சப்ஜெக்ட் எடுக்க தான் விடுறாங்களே தவிர சும்மா பேருக்கு அரசாங்கம் ஒரு இப்படி ஒரு ஆணையை அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் வச்சிருக்காங்களே தவிர இந்த கவுன்சிலிங் ஆலோசனை வழங்குதல் இல்ல இது குறித்த முன்னெடுப்புகள் எடுக்கிறதானா இல்ல. அதுவும் அதுதான் சொல்றேன், எப்படி நன்னடத்தை பீரியட் வந்து நாசமா போச்சோ அது மாதிரி இந்த குழந்தைகள் சார்ந்து குழந்தைகளை ஹேண்டில் பண்றவங்களுக்கு ஸ்பெஷலா அப்பாயின்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களையும் ஒரு சாதாரண டீச்சரா தான் வச்சிருக்காங்களே தவிர அவங்களுக்குன்னு ஒரு அந்த அவங்க படிச்ச படிப்பை புகுத்தி அந்த பிள்ளைங்களை மீட்கக்கூடிய பணியை கொடுக்கலங்கிறது தான் என்னோட பார்வை. எனக்கு கிடைச்ச தகவலும் அப்படிதான். அதனால இதெல்லாம் அரசு கவனித்தால் ஒழிய இளைய சமுதாயத்தை முன்னேற்றவோ பாழாகி போய் நிக்கிற பிள்ளைங்களை வந்து நாம சரி பண்ணவோ முடியாதுங்கிறத இந்த காணொலி மூலமா நான் சொல்லிக்கிறேன்.